வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ பிரதமர் மோடி அவர்களிடம் எடப்பாடி சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறாருங்கிற செய்திகள், சந்திக்கிறார். அது தூத்துக்குடியிலே நேரம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அமித்ஷா தான் திரும்ப திரும்ப கூட்டணி ஆயிடுச்சுன்னு சொன்ன பிறகு மோடிஜியை பிடிச்சி அவர் மூலயமா போயிடலான்னு எதுவும் திட்டங்கள் இருக்கா? அது பலிக்குமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது அங்கே வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டு மாதிரி ஒரு ஏர்போர்ட் கட்டி வச்சுருக்காங்க. இத்து போன ஈத்தரை பார்த்தாலே தெரியுது இந்த உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு.
ம்
இவங்க ஒரு ஈத்தரை ஏர்போர்ட்டை கட்டி, ஹீத்ரூ ஏர்போர்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஈத்தரை ஏர்போர்ட் கட்டியிருக்காங்க. கட்டி அதில் 2 ஃப்ளைட் வருது. நைட்டில் இறங்குறதுக்கு ட்ரையல் பார்க்குறான்னா அப்போ இந்த ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. நைட்டில் ஃப்ளைட் இறங்குதான்னு ட்ரையல் பார்க்குறாங்களா இப்போ தான். இந்த உலகம் எங்கே போயிட்டுருக்கு? இந்த அமெரிக்க விமானங்கள் போர் கப்பலில் இறங்கி ஏற்றுறான்.
ம்
போர் கப்பல்ன்றது ஒரு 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 1000 மீட்ரு தான் லென்த் இருக்கும். அதுக்குள்ளே டேக் ஆஃப் லேண்டிங் பண்ணுற அளவுக்கு போயிட்டுருக்கு. இப்போ தான் ஏர்போர்ட்டில் ராத்திரி ஃப்ளைட்டை இறக்கி ட்ரையல் பார்க்குறான் எல்லாரும். இறங்குதா அவ்வளோ பெரிய ஃப்ளைட்டுன்னு ஆச்சு பழியை போட்டுருவாங்கன்னு சொல்லி இப்போ நேற்று வந்து இராணுவ ஏர்ஃபோர்ஸோடைய விமானங்களை இப்போ தான் ட்ரையலே பார்க்குறாங்கன்னா அப்புறம் எப்படி பார்த்து எப்படா ஃப்ளைட் இறங்கும் அப்படின்ற கதையில் இருக்கு இவங்க போயிட்டுருக்காங்க.
ஏன்னா ஜி திறந்து வச்ச பிறகு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவர் மேல போட்டுருவாங்க சகனம். முந்தின நாள் நைட்டு ட்ரையல் பார்த்துட்டு
ஸோ இதெல்லாம் இந்த நாட்டுக்கு பிடிச்ச கிறகம்.
இல்லை கல்யாணத்துக்கு முந்தின நாள் புடவை கட்டி ட்ரையல் பார்க்குற மாதிரி யாராவது கட்டி விடுறதுக்கு ரெண்டு பேரும் கூட வச்சிருப்பாங்கிற மாதிரி
ஆமாம், வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான். அது கல்யாணத்தில் கூட மணப்பெண் என்ன ஆக போகுது, செத்தா போக போகுது. இது எங்கிட்டா கொண்டு இந்த ஏர் இண்டியா, அது ஏர் இண்டியா நம்பி எவனும் ஏறவே மாட்டான். தூத்துக்குடியில் ஏர் இண்டியா ஃப்ளைட்டை விட்டாங்கன்னு வைங்க,
ம்
நாசம்தான்.
ஆனா அவங்க சர்வதேச அளவில் முனை உள்நாட்டு முனை
அது போர்டு யார் வேணாலும் செஞ்சுக்கலாம்ல. இப்போ டிஜிட்டல் ட்ரிப்ளிகேனில் கொடுத்தீங்கன்னா நம்ம கூட சர்வதேச வீடுன்னு போட்டுக்கலாம், சர்வதேச இப்போ ஆஃபீஸுன்னு போட்டுக்கலாம். நம்மளாம் வைக்கிறது தானே போர்டு. சர்வதேச முனையம் நீங்களாக ஒரு போர்டை, டிஜிட்டல் போர்டை செஞ்சு வச்சுக்கிற வேண்டியதான்.
சர்வதேசம்னு வச்சு போலி டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க இல்லையா வாடகை
ஆமாம், அதே மாதிரி கொடுக்குற மாதிரி ஜி வந்து ஏதாவது ஒன்று திறந்து, ஏதாவது திறந்து வைக்கணும். ஜி வரணும், தமிழ்நாட்டுக்கு வரணும், அரசியலுக்கு எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ இருந்தே ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படின்னு வரும்போது என்ன ஆகும்னா, இந்த சோழர்களை இப்போ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்ற பேரை சொல்லி ஏமாத்துறதோ இதோ வர்றவங்க பதவி போயிடும். கலைஞரே கலந்துக்கலைங்க ஃபங்க்ஷனில். ராஜராஜ சோழனோட சதய விழாக்கு எதுக்கு போய் அப்பயே சொன்னாங்க பதவி போயிடும். ஏற்கனவே கடைசியாக அவர் வந்து அண்ணாதுரை இறந்தோடனே ஆட்சியில் இருந்தார்ல, ஆட்சி போனதுக்கு காரணம் இந்த கோயிலுக்கு போனது தான்.
அந்த சமயத்துல.
புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் அந்த பக்கமே அவர் போவே இல்லை மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம். இப்போ ஜி வராரு. ஜியோடைய அதாவது தமிழர்கள் வந்து ஆரம்பமும் முடிவும் தமிழன் தான் ஜிக்கு.
ஜியோட அரசியல் வாழ்க்கை முடிய போகிறது. அவர் வந்து தமிழகத்தை கைப்பற்றி தமிழகத்தையும் தன்னுடைய ராஜ்யத்துக்கு கீழே, ஆளுகை கீழே, அதிகாரத்துக்கு கீழே, அக்கிரமத்துக்கு கீழே கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. கடைசியில் அவர் பதவியே போக போகுதுன்றது தான் பாவப்பட்ட ஜிக்கு யாரும் சொல்லலை போல். கட்டாயம் இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நிகழும். இதை நீங்கள் எழுதி வச்சு பார்த்துங்க.
ஆனா ஜி எப்படியும் சொல்லிடுவார்ல, ஏதாவது அமித்ஷாட்ட பேசிங்க, எலெக்ஷனு கூட்டணி அதெல்லாம் நான் ஏன் வேண்டாம், நான் இருப்பேனா எலெக்ஷன் வரைக்குங்கிறது சிக்கல்.
இல்லை, நீங்கள் கேட்குறது வந்து இவர் டைம் கேட்குறது, எடப்பாடியார் ஜிட்ட டைம் கேட்குறது ஓனரை பார்க்குறதுக்கு ஒரு மேனேஜர் டைம் கேட்குற மாதிரி தான்.
எடப்பாடி ஜி கேட்டு
அதில் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இப்போ சரவணா ஸ்டோர் இருக்குது, அண்ணாச்சி எப்பயாவது தான் மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம் வருவார். ஏதோ ஒருத்தன் என்ன பண்ணுவான், பிள்ளைக்கு சடங்கு ஏதோ வச்சுருந்துருப்பான். அண்ணாச்சி என்னைக்கா வந்தால் பத்திரிக்கை நேரில் அவர் வரமாட்டார், கொடுக்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பான். எனக்கா ஒரு நாள் வரும்போது ஏதோ கொடுத்து வச்சுக்கப்பா, வச்சு நடத்துப்பா இன்னொரு ஆசீர்வாதத்தை பண்ணுவார்.
ஏதாவது ஒரு அமௌண்ட் கையில கொடுப்பாரு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி.
அதுக்கு பார்க்கறது தான். இது வந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றமாகவோ ஒரு பெரிய அரசியல் ரீதியான ஒரு இதாகவோ பார்க்க முடியாது.
ஏன்னா ஜி வர்றதை கணக்கிட்டு அவர் தன்னுடைய பயணத்தை தள்ளி வச்சிருக்காரு. அன்னைக்கு டேட்ல இருந்த ஈவெண்ட் எல்லாம் 3 நாள் தள்ளி சுற்றுப்பயணத்தையே தள்ளி வச்சுட்டு வர்றாரு.
இவர் தானே வச்சிருக்க, அவர் வைக்கலையே. அவர் எப்படி, இவர் எங்க பஸ்ஸை திருப்பிடா வண்டி எப்படி திருப்பிடான்னா 3 மணி நேரத்தில் இந்த பக்கம் போக போகுது.
அவர் மாலத்தீவுல இருந்து டேரக்டா
இவர் எங்கே இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கிட்டா சுற்றிட்டு இருப்பார். ஃபோனை போட்டால் பஸ்ஸை திருப்பி டக்குன்னு 4-வே ரோடு வேற போட்டு போறாரு.
அவரே 8 எல்லாம் போட்டு போராட்ட முயற்சி பண்ணாரு.
4 வேல சல்லுன்னு விட்டாருன்னா நேராக தூத்துக்குடி போயிடுவார்.
வழக்கு தூத்துக்குடி.
ஒரே ரோடு தானே, வண்டியை திருப்பினா தூத்துக்குடி. இதில் என்ன இவர் என்ன பெரிய அப்பாயின்மெண்ட், இவர் என்ன பெரிய ராக்கெட் ரகசியமாக பாதியில் போயிட்டாரு, யார் ஸ்பேஸுக்கு போயிட்டு இருக்காரு, ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போனவரை திருப்பி கூப்பிட முடியாது, அவர் போனார்னா 3 மாதம் இங்கேருந்து ஆய்வு பண்ணிட்டு தான் வருவாருன்னு சொல்கிறீங்க.
திருப்பி யூட்டர்ன் போட முடியாது.
இவர் இங்கிட்ட எங்கேயோ சுற்றிக்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் கரூர் பல்லடம்னு சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஃபோனை போட்டால் வண்டியை டிரைவரே திருப்பிடா வண்டியை ஓட்டுறா, இந்த கவுண்டருக்கெல்லாம் பழைய இதில் சொல்லுவாங்க, பூட்டுறா வண்டியை எடுறா வண்டியை அப்படின்னாங்க, மாட்டு வண்டியை இப்போ கூட்டுறா பஞ்சாயத்து எடுறா வண்டியன்னா அவன் பாட்டுக்கு வண்டி எப்படி திருப்பி போயிடுவான்.
கூட்டுறா பஞ்சாயத்தை எட்ரா வண்டி
அந்த மாதிரி டிரைவர்கிட்ட சொன்னால் அவன் பாட்டு தூத்துக்குடி ரோட்டில் விடுறான் தம்பி அப்படின்னு ஒரு பாட்டு உள்ளே படுத்துட போகிறாரு. அவங்க கொண்டு போய் தூத்துக்குடியில் இறக்கி விட்டுருவாங்க. காலையில் அதை பார்ப்பாரு, நல்லா லைட்லாம் போட்டிருக்காங்க, இல்லை பயங்கரமாக இருக்குது, என்ன உருட்டு உருட்டுறாங்க பாருங்க. சும்மா 200-300 கோடி ரூபாயில் ஒரு ஏர்போர்ட்டை கட்டிவிட்டு அப்படி இருக்கான் இப்படி இருக்கான் இப்படி இந்த விமானம் வருதான் அந்த விமானம் வருதான் அப்படின்ட்டு இவங்கெல்லாம் வெளியூருக்கு போயிருக்காங்களா இல்லையான்னு தெரில.
இப்படிதான் அயோத்தியில கட்டி ஏறு போட்டு எவனா ஆள் வரலன்னு முடியும்.
ஆமாம், ஆள் வரலன்னு அதை மூடிட்டாங்க. பஸ்ஸே கிடையாது இப்போ அயோத்திக்கு, ட்ரெயின் நின்று போச்சு,
ரயில்வே ஸ்டேஷன் இதாயிருச்சு.
ஏன்னா எவனும் வர்றது இல்லைன்னு. அது மாதிரி தூத்துக்குடி ஏர்போர்ட்டை கெடுத்து குட்டிச்சவராக
நம்ம கவர்னர் தான் யாரையாவது ஆளை பிடிச்சி இலவச சுற்றுலான்னு கூட்டின்னு போனா உண்டு.
கூட்டு போனால் உண்டு.
அந்த நிலைமையில இருக்குது.
தூத்துக்குடியோட பழைய முத்து எடுக்கிறத காமிக்கிறேன், அதை காமிக்கிறேன்னு எதாவது கூப்பிட்டு போனோம்.
இல்லை, இப்ப இந்த அளவுக்கு பிரதமர் இருக்கும்போது ஒருத்தர் கடிதம் எழுதுறாரு, உங்களை வரவேற்கவோ இல்லை வழி அனுப்பவோ நான் வந்தேன்னா எனக்கு கிடைச்ச பாக்கியம்னு OPS letter எழுதுறாரு. அவரு என்ன எதிர்பார்க்கிறாருன்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
நீங்கள் பார்த்தசாரதி கோயிலில் போனீங்கன்னா பாட்டெல்லாம் பாடுவாங்க பிச்சைக்காரங்க கீழே உட்காந்துட்டு. அந்த அந்த ஒரு ஜான் வயிற்றுக்கும் ஒரு தயிர் சாதம் தக்காளி சாதத்துக்கும் அவன் பாடுற பாட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். உருகி உருகி பாடுவான்.
பகவானுக்கான பஜனை தான்.
பாடி அப்புறம் சரி நல்லா பாடுறாருன்னு ஒரு 5 ரூபா போடுற, ஒரு 50 ரூபாய் போடு அப்படின்னு போடுவாங்க. அந்த மாதிரி தான் இதெல்லாம்.
அவருடைய பாட்டை அவர் பாடுறாரு, குடும்ப பாட்டை பாடுறாரு. அவர் இந்த பார்த்துட்டு சரி ரொம்ப இறக்கப்பட்டு கூப்பிட்றான்னா, இப்போ எடப்பாடி வேறு வரப்போ அது கூப்பிட முடியாது, புரியுதா? ஒரே பங்காளி, ரெண்டு பேரும் சண்டை போடுறவங்களை கூப்பிட்டு சோறு போட முடியாது, பண்ண முடியாதுன்றதுனால அப்புறம் இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம் தம்பின்னு சொல்லி வீடு பார்த்து குஜராத்தில் வீட்டு குடியேறிட்டானுங்க ஓபிஎஸ்.
உடம்பங்காலிக்கு
அங்கே போய் உட்காந்து பையனை வச்சு சமையல்காரருக்கு ஆளை போட்டு வீடு துடைக்கிறதுக்கு ஒரு அம்மா போட்டு வச்சுருக்காங்க.
அங்க நம்ம சோறு அதெல்லாம் அந்த அம்மா சப்ஜி.
குஜராத்தி அம்மாவை போட்டிருக்காங்க வீடு துடைக்கிறதுக்கு. சமையலுக்கு அந்த அம்மா சமைச்சுன்னா இப்போ ஓபிஎஸ் காலி, அவ்வளோதான். ரொட்டி எத்தனை நாளைக்கு ரொட்டியாக சாப்பிடு, நாக்கை கொண்டு அடக்கம் பண்ண வேண்டியதான் ஓபிஎஸ் நாக்கை. ஸோ அந்த மாதிரி அரசியல் அடக்கம் பண்ணிட்டாங்க. நீ நாக்கையே அடக்கம் பண்ண முடியுமா? இங்கேருந்து வேலைக்காரமாக போட்டு இது எலும்பு குழம்பு, இது இப்போ சிக்கன் வறுவல், நாட்டுக்கோழி சூப்பு இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அமித்ஷாவை பார்க்குறதுக்கு தான் அந்த வீடு கட்டி அப்பார்ட்மெண்ட்ஸில் வாங்கி வச்சுருக்காரு. இப்போ மோடிஜியை பார்க்குறதுக்கு ரொம்ப கெஞ்சுறாரு, அழுகிறாரு. அழுகாத குறையா நீங்கள் உங்களை பார்த்தே ஆக வேண்டும்ன்றாரு. அவங்களும் பார்க்கலாம் பார்க்கலாம், யூஸ்லெஸ்ஸாக இருக்கிறதுனால எதுக்கு பார்க்கணும்னு யோசிக்கிறாங்க.
எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுக்க வகையில் ஒரு அரசியல் விமர்சகர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. மோடிஜியே ஆச்சரியப்பட்டு கேட்டாரு, ஏன் நம்ம சீமான முதலமைச்சர் வேட்பாளரா முகமா கூட நிறுத்தலாமே, யார் அந்த தம்பி 1% இருந்து இன்னைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்துட்டானா, இலங்கையில ஜெயிச்ச மாதிரி அவனும் ஜெயிச்சிருவாங்க வாய்ப்பு இருக்குன்னுலாம் பேசுறாங்கன்னு gurumurthy கிட்ட இவரை கேட்டாராம், மோடிஜியே கேட்டாராம், யார் இந்த தம்பி, என்னுடைய ஆட்கள் எல்லாம் அவரை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க அப்படின்னு கேட்டாரா.
இதெல்லாம் எங்கே உட்காந்து பேசினாங்க? பனங்கல் பார்க்லையா? யார்? குருமூர்த்தி மோடி பனங்கல் பார்க்கில் உட்காந்து பேசினது ஒரு பக்கத்து சில பேர் பார்த்துருக்கீங்களா? பார்க்கில் பெஞ்சில் கட்ட பெஞ்சில் உட்காந்துருப்பேன், அங்கே ரெண்டு பேர் உட்காந்துருப்பேன்.
பெஞ்சில் பின்னாடி.
பொழுது போக உட்காந்து அவன் என்ன பேசுகிறானே பார்த்துட்டு இருப்பான். அந்த மாதிரி இந்த நபர் பார்த்தாராமா? மோடியும் இவரும் வந்து பனங்கல் பார்க்கில் ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் 2 மணி நேரம்.
ஏன்னா அண்ணாமலை ரொம்ப பெருமையா சொன்னார், அண்ணன் ஒத்த பைசா கூட பணம் கொடுக்காம.
அவரும் பார்க்கு வந்து அவர் சிவன் பார்க்கில் தான் வாக்கிங் போவார். அப்படி 3 பேரும் வச்சு
இல்ல சிவன் வேற கூட இவங்க இல்ல, டாக்டர் தமிழிசை அவங்க அந்த ஏரியா அது.
தமிழிசை வந்து பல பார்க்குகளை கம்பி அத்திருச்சுன்னாங்க. ஏதோ ஏதோ சுற்றி சுற்றி அது ஏதோ உடஞ்சி போச்சுன்னாங்க.
ஐயோ
தமிழிசை வர்றதில்ல. குருமூர்த்தியும் மோடியும் பேசினதை இவர் பார்த்தாரு. இவர் கேட்டாராமா,
ரொம்ப அந்த தம்பி யாரு? இப்ப என்னன்னா அண்ணாமலை அவ்வளவு பாராட்டி சொல்லியிருக்காப்புல, சீமான முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணாமலை
அண்ணாமலை யாருன்னு தெரியுமாமா முதல்ல மோடிக்கு?
சார் அவர் காரெல்லாம் ஏத்திட்டு போயிருக்காருல்ல சார் முன்னாடி அந்த தம்பி வருவாப்புல.
ஏது பெரிய அப்போ பார்த்தா அந்த பையன் தம்பி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தெரியும்.
ஏன்னா மோடிஜி முன்னாடி இதே மாதிரி கத்த விட்டு தோலெல்லாம் தட்டி கொடுத்தாரு. இவ்வளவு பெரிய கூட்டத்தை
இல்லை இல்லை, அண்ணாமலையே தெரியும், அண்ணாமலையே மோடிக்கு தெரியும். என்னம்மா
தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டியடா தம்பின்னு தோல் எல்லாம் தட்டி கொடுத்தாப்புல.
அதெல்லாம் வந்து இப்போ அது வந்து ஒரு
ஆனா ரோட் ஷோன்னு கூட்டு போய் தான் டி நகர்ல ஆளே இல்லாம சின்ன
அது அண்ணாமலையோட செட்டப் கிடையாது, அது தமிழிசையோட செட்டப்னு நினைக்கிறேன்.
அதுதான். ஏன்னா அந்த அம்மா தான் பக்கத்துல நின்றுட்டு இருந்தாங்க.
இப்போ அது நின்றுச்சு, அப்படி எதையோ தூக்கி எரிஞ்சாங்க. அந்த மாதிரி இருக்குது. இப்போ எந்த பார்க்கில் உட்காந்து பேசினாங்கன்னு இந்த ஆள் கேட்டாருன்னு தெரில. கடைசியில் அந்த தம்பி ஆங்கர் தம்பி ரொம்ப நாளாக வெளியில் வராமல் இப்போ அந்த தம்பி வாயில் மண்ணை போடுறதுக்கு அது பிளான் போடுறாரான்னு தெரில.
ஏன்னா சீமான முதலமைச்சர் வேட்பாளரா சொன்னா ஏன் கூடாது? gurumurthy அவரை பத்தி பாராட்டி சொல்லியிருக்காரு. அண்ணாமலை எந்த தலைவரையும் பாராட்டலாம்.
குருமூர்த்தி யார்யா? குருமூர்த்தி நீ யார்யா முதல்லன்னு? நீ யார் முதல்ல? நீயே ஒரு அறவேக்காடு.
Gurumurthy இவரும் பேசினாருன்னு என்ன பேசுறீங்க அப்படின்னு
அண்ணாமலை பாராட்டி சொல்லியிருக்காப்புல, ராமதாஸும் ஓகே சொல்றாராம். சீமான முதலமைச்சர்னா ராமதாஸ் சரி நம்ம தம்பி தான் அவரும் சொல்லுவாப்புல.
இது எல்லாரும் சொல்லிடுவாங்க, எல்லாம் கூட்டு போய் ஆக்கிருங்க. குஜராத்
ராமதாஸ் அடுத்த பேட்டியில இவர் ஏதாவது பஞ்சாயத்து பண்ணாருன்னு போட்டு சொல்ல போறாரு.
சொல்ல போறாரு. இல்லை எங்கே குஜராத்தில் கொண்டு சிஎம் ஆக்க வேண்டியதானே, சீமானை கொண்டு போய்.
அப்ப இந்த திட்டம் ஏன்னா அவர் கூட்டணிக்கு வரலாம், அது இன்னும் அறிவிக்கல. அவர் 234 இப்ப சொன்னாலும் கூட்டம் போட்டு அறிவிக்கிறன்னைக்கு ஒருவேளை கூட்டணி அறிவிச்சாங்கிற மாதிரி வாய்ப்பு நீங்க இல்லைங்கிறீங்க.
ம் ம்
இந்த இடத்துலதான் குருமூர்த்தி இது வேறொரு பத்திரிகையில் அவருடைய பத்திரிகையில வேலை செய்யற ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாப்புல, நீங்க மகாராஷ்டிரா மாடல்ல யோசிங்க. அமித்ஷா கேட்டாராம், நாங்க மராத்தி தேசியம் பேசுற சிவசேனாவை எங்க கூட்டணிக்குள்ள வச்சு ஆட்சியை பிடிக்கும் போது தமிழ் தேசியம் பேசுற சீமான உள்ள வச்சு பிடிக்கும்.
ஏன் வேணா இவங்கெல்லாம் எங்கேருந்து வராங்கன்னே தெரில. நல்ல காமெடியன்களாக இருக்காங்க. இருக்கு அந்த ஜாதி கணக்கெலாம் வச்சுருப்பாரு ஒருத்தர் நோட்டில் எழுதி, அந்த நபர் பாண்டே இதெல்லாம் இருக்கான்னு சொல்லி பாண்டே இவங்க நாக்கெல்லாம் கொண்டு போய் அடக்கம் பண்ணிடணும், புதைச்சிடணும்.
தமிழ்நாட்டுல இந்த தொகுதியில இவங்க இத்தனை சதவீதம்,
நாக்கை மட்டும் கொண்டு போய் புதைச்சிடணும், புதைச்சி அடக்கம் பண்ணி பால் ஊற்றிடணும். சரியாக போயிடும். தமிழ்நாட்டில் ஏதோ வீடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது? நமக்கு என்டர்டெயின்மெண்ட் பொழுது போகணும்ல, அதுக்கு 4 சேனல் வேணும், 4 பேர் இந்த மாதிரி இருந்தால் தான் ஏதாவது.
இந்த மாதிரி 4 பேர் 4 இடத்துல நீங்க பேட்டி.
இதையும் கேட்குறாங்க பாருங்க உட்காந்து, சீமான் முதலமைச்சர் ஆயிடுறார்.
எங்க அண்ணன் வந்தா எனக்கு சந்தோஷம் தானே ஒரு வேற உணர்ச்சியோட.
சாந்தமான.
நீங்க இப்ப நம்பல, போன வருஷம் போன எலெக்ஷனுக்கு யார் சொன்னது நடந்துச்சு பேசுவோமா, அதுக்கு முந்தின எலெக்ஷனுக்கு யார் சொன்னது நடந்துச்சு பேசுவோமா அப்படின்னு ஆங்கர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு.
ம் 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 அவங்க 2 பேரும் உட்காந்து பேசிக்கிற வேண்டியதான். கேமரா ஆன் பண்ணிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதில் என்ன இருக்கு? அவங்க ஏன் நீ உங்களை யாரா பேச வேணாண்ணா, நீ பேசுங்கடா அப்படின்னு.
இவர் இந்த அணையை வந்து பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்துட்டு இருப்பாரு. அந்த சம்பவம் அதுக்கப்புறம் நடந்திருக்குங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த எடுத்துக்கிட்டு இருக்கும்போது தான் போயிட்டு வந்திருக்காங்க.
அது வேற வழக்கு, இந்த வழக்கு சம்பந்தமா ஏதோ ஒண்ணுன்னு போய் வேற மாதிரி போயிருச்சு. பாப்போம், ஒரு மரங்கள் மாநாட்டுல முடிச்ச பிறகு மாடுகள் மாநாடு நடந்ததுனால ஏதோ பேச போகாதான்னு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.
மோடி ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிருப்பார். மாடு மாநாட்டிலே யாரா இவன் யூபிக்காரங்க கூட நடத்துனது இல்லை, அந்த தம்பி சாமியார் தம்பி கூட நடத்துனது இந்த தம்பி நடத்திருக்கான்ற அளவுக்கு கொண்டு போறாங்க.
ஆச்சரியமா பார்ப்போம். மயில் மாநாடுன்னு நம்ம மயிலைகளை பிடிச்சிட்டு வந்துட போறாங்க. போயிட்டு இருக்கு. ஒரு விரிவான ஒரு இடையில ஒரு நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு மிக நன்றி சார்.